இந்த மாதிரி பீட்ரூட்டில் சட்னி செஞ்சுங்க. சுட சுட சாதம் போட்டு அது கூட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பேனில் ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காய்ச்சி பின்னாடிங்க ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்புங்க, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்புங்க போட்டு கருகு விடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறங்க துருவின பீட்ரூட்டை சே அது கூட சேர்த்திக்கோங்க. நீங்கள் சிறு சிறுசாக கட் பண்ணி வேணாலும் போட்டுக்கலாங்க பீட்ரூட்டை. அது கலர் மாதிரி நல்லா வணங்கி கிடைச்ச பின்னாடிங்க இந்த சட்னிக்கு காரத்திற்கு தேவையான அளவு வரமிளகாய்ங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா மறுபடியும் வணக்கி விட்டுக்கோங்க. வரமிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா வணங்கின பின்னாடிங்க அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு கப் நிறைய தேங்காய் பூ போட்டுங்க. சும்மா அப்படியே பெரட்டி விட்டிங்கன்னா போதுங்க. அப்புறங்க தேவையான அளவு உப்புங்க, கொஞ்சமாக புளி. புளி வந்து இந்த சூடாக இருக்கிறப்ப சேர்த்திட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாயிருங்க. அந்த புளியும் சேர்த்திட்டுங்க நல்லா பெரட்டி அப்படியே ஆறுறக்கு விட்டுருங்க. நல்லா ஆறுன பின்னாடிங்க நீங்கள் மிக்சியில் வேணாலும் போட்டு அரைக்கலாங்க. ஆனால் கிரைண்டரில் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டியது இல்லைங்க, நல்லா கெட்டியாக கிடைக்குங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஆட்டாங்கல்ல போட்டு ஆட்டினோம்னா எவ்வளோ டேஸ்ட் வருமோ அதே மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா சூப்பராக கெட்டியாக கிடைக்குங்க சட்னி. இப்படி ஆட்டி எடுத்துங்க சூடாக சாதம் போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.